Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தூக்கத்தை பற்றி நிறைய பேர் ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறார்கள். குழந்தையாக இருக்கும் பொழுது பிறந்த குழந்தை 18 மணி நேரம் தூங்கும். ஒரு 4-5 வயது வளர்ந்த பிறகு இந்த 18 மணி நேரம் என்பது ஒரு 14 மணி நேரமாக குறையும். அப்புறம் வாலிப பருவத்தை அடையும் பொழுது 8 மணி நேரமாக அது நிலை பெற்றுவிடும். வயதான காலத்தில் ஒரு 60ஐ தாண்டினால் 8 மணி நேரம் என்பது 7 மணி நேரமாக குறைந்துவிடும். 70லிருந்து 80 வயது வந்துவிட்டாலே 7 மணி நேரம் என்பது 5 மணி நேரமாக குறைந்துவிடும். 80 ஆண்டுகளுக்கு மேலே போய்விட்டால் 5 மணி நேரத்திற்கு மேலே தூக்கம் வராது. 4 அல்லது 5 மணி நேரம்தான் தூக்கம் வரும். இது இயற்கையின் விதி. அதனால் தூக்கம் வரவில்லை என்பதற்காக தூக்க மாத்திரைகளை போடுவதோ அல்லது மற்ற மருந்துகளை எடுத்துக்கொள்வதோ சரியான முறை அல்ல. இளம் வயதிலேயே தூக்கம் வரவில்லை என்று சொன்னால் தகுந்த மருத்துவரை அணுக வேண்டும். தூக்கம் இவ்வளவு நேரங்கள் தான் இந்தந்த வயதுகளில் வரும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.